யக்ஷப்ரஸ்னம் தொடர்ந்து பார்க்கலாம். யக்ஷன்: எவர்களோடு ஏற்படும் நட்பு குறைவடையாது? தருமர்: சாதுக்களோடு ஏற்படும் நட்பு எந்நாளும் குறையாது. மேற்சொன்ன மனத்தை அடக்கும் வழியும் கிருபையுள்ள சாதுக்களால் தான் காண்பிக்கத்தக்கது. இது பற்றி ஸ்ரீ சங்கர பகவத் பாதரும் தமது பஜகோவிந்தத்தில் சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிச்சலிதத்வம், நிச்சலிதத்வே ஜீவன் முக்திஹி என்று அருளியுள்ளார். யக்ஷன்: எதை விட்டால் மனிதன் மற்றவர்களுக்கு பிரியனாகிறான்? தருமர்: கர்வத்தை, அதாவது செருக்கை விட்டவன் எல்லாருக்கும் பிரியனாகிறான். யக்ஷன்: எதை விட்டால் மனிதன் துன்புறுவதில்லை? தருமர்: கோபத்தை விட்டவன் எந்நாளும் துயர் உறுவதில்லை. யக்ஷன்: எதை விட்டால் மனிதன் பொருள் உள்ளவன் ஆகிறான்? தருமர்: காமத்தை விட்டவன் பொருள் உள்ளவன் ஆகிறான். யக்ஷன்: எதை விட்டால் மனிதன் சுகமுள்ளவன் ஆகிறான்? தருமர்: பேராசையை விட்டவன் சுகமுள்ளவன் ஆவான். ஆக ஒருவன் மனத்தை அடக்குவதற்கு செருக்கு, சினம், காமம், லோபம் ஆகிய நான்கையும் விடுவதே உபாயம் ஆகும். இவை நான்கையும் விடுவதே தர்ம பலனும் ஆகும். யக்ஷன்: எதற்காக பிராமணனுக்கு கொடுப்பது? தருமர்: அந்தணனுக்கு கொடுப்பது அறத்திற்காக கொடுப்பதாகும். யக்ஷன்: நடிப்பவருக்கும் நாட்டியம் ஆடுபவருக்கும் கொடுப்பது எதற்காக? தருமர்: புகழுக்காக வேண்டி நடனர்த்தகர்களுக்கு கொடுக்கிறார்கள். யக்ஷன்: எதற்காக வேலைக்காரர்களுக்கு கொடுப்பது? தருமர்: வேலைக்காரர்களை வசப்படுத்துவதற்காக கொடுக்கிறார்கள். யக்ஷன்: அரசர்களுக்கு எதற்காக கொடுப்பது? தருமர்: அச்சம் நீங்குவதற்காக அரசர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆக பிராமணனுக்கு கொடுப்பது உலகக்ஷேமத்திற்காக செய்யப்படும் யாகம் முதலிய காரியமாகிய தர்மத்திற்கு காரணமாதலால் உலகக்ஷேமத்திற்கு பயன்படுகிறது என்றும் மற்றவை அவ்வளவு பயனுடையன அல்ல என்பதும் பெறப்படுகிறது. யக்ஷன்: எதனால் உலகம் மூடப்பட்டிருக்கிறது? தருமர்: அஞ்ஞானத்தால், அதாவது அறியாமையால் உலகம் மூடப்பட்டிருக்கிறது. தானத்தின் வலிமையாலே கர்வம் முதலியவற்றை ஜெயித்து மனத்தை அடக்குகிறவனுக்கே துக்க நாசமாகிய மோட்சம் வருகிறது என்றால் முன் 59இல் சொன்ன திரயீ தர்மத்தினால் யாது பயன் என சந்தேகித்து அதற்கு விடை கூறுகிறார் இதில். இங்கு உலகம் என்பது ஆத்மா. கயிற்றை பாம்பு என மதிப்பது போல விபரீத ஞானத்தால் ஆத்மா மறைக்கப்படுகிறது. அந்த அஞ்ஞானம் நாசமடைவதற்கு அவசியம் திரயீ தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்கிறார். தூக்கத்தில் ஸ்தூல சூக்ஷ்ம சரீரங்கள் இல்லாமையால் அஞ்ஞான நாசம் ஏற்படுகிறதே, அவ்வாறு இருக்க திரயீ தர்மம் எதற்கு என ஐயுற்று விடை கூறுகிறார் இனி. யக்ஷன்: எதனால் உலகம் பிரகாசிக்கிறதில்லை?
தருமர்: தமோ குணத்தால் உலகம் பிரகாசிக்கிறதில்லை. தமஸ் மூல அஞ்ஞானம். அதனால் ஆத்மா மறைக்கப்பட்டு தூக்கத்திலும் பிரகாசிக்கிறதில்லை. ஆகையால் ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்கள் மூன்றையும் லயமடையச் செய்ய வேண்டும். ஞானத்துக்கும் அஞ்ஞானத்துக்கும் விரோதமானதால் அஞ்ஞானத்தினால் ஏற்பட்ட சம்சாரமானது மனத்தை அடக்குவதால் மட்டும் நசிப்பதில்லை. ஆனால் விபரீத ஞானமெல்லாம் நீங்கி கயிறு என அறிந்த மாத்திரத்தில் சர்ப்பபயம் அடியோடு அழிவது போல மூன்று சரீரங்களிலும் உள்ள விபரீத ஞானம் நிவிருத்தியினால் ஆத்மஸ்வரூபத்தை அறிந்தே சம்சாரத்துக்கு அடியோடு நாசம் ஏற்படுகிறது என்பது கருத்து. யக்ஷன்: எக்காரணத்தால் மனிதன் நண்பர்களை விடுகிறான்? தருமர்: பேராசையினால் மனிதன் நண்பர்களை விடுகிறான். யக்ஷன்: எதனால் மனிதன் ஸ்வர்க்கத்தை அடைவதில்லை? தருமர்: பற்றுதலால் ஸ்வர்க்கத்தை அடைவதில்லை. ஆகையால் லோபத்தையும் உலகப்பற்றையும் விட்டு ஞானத்தை அடைய வேண்டும் என்கிறார். மனிதன் எவ்வாறானால் மாண்டவனாவான்? தருமர்: தரித்திரன் ஆனால் மாண்டவன் ஆவான். லோபத்தையும் அதாவது பேராசையையும் உலகப்பற்றையும் விடாமையால் உண்டாகும் குற்றத்தை கூறுகிறார் இதில். தரித்திரன் லோப சித்தம் கருமித்தனம் உள்ளவன். அவன் ஈவதில் அதாவது கொடுப்பதில் திறமையில்லாதவன் ஆதலால் இறந்தவனே ஆவான். யக்ஷன்: ராஜ்யம் எவ்வாறானால் உயிரில்லாததாகும்? தருமர்: அரசன் இல்லாததானால் ராஜ்யம் மாண்டதாகும். ராஜ்யமாகிற உடலுக்கு அரசனே பிராணன். ஆதலால் அரசன் இல்லாத இராஜ்யம் பிராணனை இழந்த உடலை ஒத்தாகும். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னனுயிர்த்தே மலர்தலை உலகம் என்கிறது புறநானூறு. யக்ஷன்: எவ்வாறானால் ஸ்ரார்த்தம் அழிந்ததாகும்? தருமர்: வேதாத்தியனம் செய்யாத பிராமணர்களை வரித்துச் செய்யும் ஸ்ராத்தம் நஷ்டமாகும். யக்ஷன்: யாகம் எவ்வாறானால் பயனற்றதாகும்? தருமர்: தட்சிணை இல்லாத யாகம் பயனற்றதாகும். யக்ஷன்: எது திக்கு? தருமர்: சாதுக்கள் திக்கு ஆவார். சாதுக்கள் வேதத்தையே பிரமாணமாக கொண்ட பெரியோர்கள். திக்கு வழிகாட்டி ஆக வேதத்தையே பிரமாணமாக கொண்டவர்களான ஆச்சாரியர்களின் உபதேசத்தினாலேயே பரபிரம்மத்தை அறிய வேண்டும் என்பது கருத்தாகும். யக்ஷன்: எது ஜலம் என்று சொல்லப்படுகிறது? தருமர்: ஆகாசம்தான் ஜலமாகும். இங்கு ஜலம் என்பது பிண்ட பிரம்மாண்டத்தையும் அதில் அபிமானியான ஜீவனையும் குறிக்கிறது. அதனால் சமஷ்டியும் வியஷ்டியுமான ஜீவன் சொல்லப்பட்டது. இங்கு ஆகாசம் என்பது அவ்யாக்ருதம் என்னும் காரணமும் அதன் அபிமானியாகிய ஈஸ்வரனும் ஆவார்.
என்று வேதம் கூறுவதனால் ஆகாசமே ஜலமாகும். இதனால் இரண்டிற்கும் அபேதம் கூறப்பட்டது. யக்ஷன்: எது அன்னம்? தருமர்: பசுவானது அன்னம். இங்கு பசு என்பது இந்திரியங்களும் அவைகளினாலே நுகரக்கூடிய சப்தாதி சுவை, ஒளி, ஓசை முதலிய விஷயங்களும் ஆகும். அன்னம் என்பது லயம் அடையும்படி செய்யத்தக்கன என்பதாகும். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகளும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இவற்றை நுகர்வதில் ஏற்படுகின்றன. யக்ஷன்: எது விஷம்? தருமர்: பிறரிடத்தில் யாசித்தல் விஷமாகும். ஈயென இரத்தல் இழிந்தன்று என்கிறது புறநானூறு. ஆசையின் காரணமாகத்தான் யாசிக்க முற்படுகிறான். ஆதலால் அவ்வாசையே விஷமாகும். ஆகையால் ஆசையை விட்டு குருவின் உபதேசத்தினால் உலகத்தை லயப்படுத்தி ஜீவஸ்வரூபத்துக்கும் பரமாத்ம ஸ்வரூபத்துக்கும் உள்ள தன்மைகளை நன்கு கண்டறிதல் வேண்டும் என்பது கருத்து. யக்ஷன்: ஸ்ராத்தத்துக்குரிய காலத்தை சொல். தருமர்: பிராமணனை காண்பதே ஸ்ராத்தத்துக்குரிய காலமாகும். இங்கு பிராமணன் என்பது பிரம்மத்தை அறிந்த ஞானியை குறிக்கிறது. ஸ்ராத்தம் என்பது ஸ்ரத்தையோடு செய்வதாகும். ஆக ஞானானுஷ்டானம் உடைய பெரியோர்களை கண்டதும் தர்மத்தை செய்ய வேண்டும். ஞானவான்கள் கிட்டிய போது அவர்களிடம் கல்வி கற்க வேண்டும். இக்கருத்தையே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் பகவத்கீதையில் தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரச்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானின தத்வதர்சினஹ என்று அருளியுள்ளார். இதுகாரும் இல்லாத வகையில் இவ்விடத்தில் தர்மபுத்திரர் யக்ஷா, நீ எவ்வாறு நினைக்கிறாய் என்று யக்ஷனை பார்த்து கேட்கிறார். இதுவரையில் பிரம்ம வித்தையை உரிய சாதனங்களுடன் சொல்லி முடித்தேனே, இன்னும் நீ என்ன பண்ணுகிறாய் என வினவுகிறார். மேற்கொண்டு ஞான சாதனங்களையும் தர்மர் வாயிலாக வெளிப்படுத்துவதற்காக யக்ஷன் அவரது தம்பிகளை எழுப்பி தரவில்லை. அதனால் ஞான சாதனமான தவம் முதலியன பற்றி இனி வினவுகிறார். யக்ஷன்: தவத்திற்கு உரிய இலக்கணம் யாது? தருமர்: தங்கள் தர்மத்தில் நிலைத்து நிற்பதுவே தவமாகும். யக்ஷன்: எது தமம் என்று சொல்லப்படுகிறது? தருமர்: மனதை அடக்குதல் தமமாகும். யக்ஷன்: சிறந்த பொறுமை என்று எது சொல்லப்படுகிறது? தருமர்: இன்பம், துன்பம், வாழ்வு, தாழ்வு முதலியவற்றை பொறுத்து கொண்டிருத்தல் க்ஷமை, பொறுமை எனப்படும். யக்ஷன்: எது வெட்கம் என்று சொல்லப்படுகிறது? தருமர்: செய்யத்தகாத காரியத்தை செய்ய விரும்பாது தயங்கி நிற்பதே வெட்கமாகும். பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளார் என்கிறார் புறநானூற்றில்.
யக்ஷன், எது ஞானம் என்று சொல்லப்படுகிறது? தருமர், உண்மை பொருளை நன்கு ஆராய்ந்து அறிதலே ஞானமாகும். இது பற்றியே வள்ளுவரும் எப்பொருள் எத்தன்மை தாயினும் மப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று கூறியுள்ளார். யக்ஷன், எது சமம் என்று சொல்லப்படுகிறது? தருமர், மனதில் மிக்க சாந்தி அமைதி உடையவனாயிருத்தல் சமம் எனப்படும். யக்ஷன், எது சிறந்த கருணை என்று சொல்லப்படுகிறது? தருமர், எல்லா உயிர்களுக்கும் சுகத்தை விரும்புவதே தயை, அதாவது கருணை ஆகும். யக்ஷன், எது ருஜுஸ்வபாவம், நேர்மையான புத்தி என்று சொல்லப்படுகிறது? தருமர், பகை நட்பு என்ற வேறுபாடின்றி எங்கும் எல்லாரிடத்திலும் சமமான நோக்குடைமைதான் ருஜு ஸ்வபாவம் என்று சொல்லப்படுகிறது. தகுதியென ஒன்று நன்றே பகுதியார் பாற்பட்டொழுகப் பெறின் என்கிறார் வள்ளுவரும். யக்ஷன், மனிதர்களால் வெல்ல முடியாத பகைவன் யார்? தருமர், கோபம்தான் எவ்விதத்திலும் ஜெயிக்க முடியாத பகைவன். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்பது திருக்குறள். யக்ஷன், எது முடிவில்லாத வியாதி? தருமர், பேராசை எனும் பெருத்த நோய் எதுவுமில்லை. போதுமென்ற மனமே புன் செய்யும் மருந்து என்பது தமிழ் பழமொழி. யக்ஷன், எப்படி இருப்பவன் சாது என்று எண்ணப்படுகிறான்? தருமர், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு பூண்டு அவற்றிற்கேற்ற நன்மை செய்பவனே சாது ஆவான். யக்ஷன், எப்படி இருப்பவன் அசாது என்று கருதப்படுகிறான்? தருமர், தயை இல்லாதவன் அசாது என்று எண்ணப்படுகிறான். இத்தகையோரை கண்ணோடியை தந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர் என்று நிந்திக்கிறார் வள்ளுவர். யக்ஷன், எது மோகம், அதாவது மயக்கம் என்று சொல்லப்படுகிறது? தருமர், அறத்தை அறியாதிருத்தலே மோகமாகும். அறமாவது செய்வன தவிர்வன அறிந்து நடத்தலே ஆகும். உலகில் செய்யத்தக்கவற்றை செய்யாமலும் விடவேண்டியவற்றை விடாமலும் தடுமாறுவதே மயக்கம் ஆகும். செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும் என்பது குறள். யக்ஷன், எது மானம் என்று சொல்லப்படுகிறது? தருமர், நான் என்னும் செருக்குடையவனாயிருத்தலே மானமாகும். யக்ஷன், எது சோம்பேறித்தனமாகும்? தருமர், தருமத்தை செய்யாதிருத்தலே சோம்பேறித்தனம் என்று அறியத்தக்கது. யக்ஷன், எது சோகம் என்று சொல்லப்படுகிறது? தருமர், அஞ்ஞானமே, அதாவது அறியாமையே சோகம் ஆகும். யக்ஷன், ரிஷிகளால் எது உறுதியான நிலை என்று போற்றப்படுகிறது? தருமர், ஸ்வதர்மத்தில், அதாவது தனக்குரிய குலதர்மத்தில் நிலைத்து நிற்கையே உறுதியான நிலையாகும். ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயக என்கிறார் கீதையில். யக்ஷன், எது தைரியம் என்று சொல்லப்படுகிறது? தருமர், ஐந்து இந்திரியங்களையும் அடக்குவதே தைரியம் ஆகும். உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து என்கிறது குறள். யக்ஷப்ரஸ்னம் தொடர்ச்சியை மீண்டும் நாளை பார்க்கலாம். தன்யோஸ்மி.